எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க எல்லாரும் வந்ததுக்கு. இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தின் கட்டிடத்தோட கட்டிடத்தோட அடிக்கல் நாட்டு விழா. அனைத்து நண்பர்கள், இண்டஸ்ட்ரி சார்ந்த அனைத்து நண்பர்கள் வந்திருக்காங்க. Art actors, actresses and everyone from the industry have come. எல்லோரும் ஒரு செங்கல் கொண்டு வாங்க, கொண்டு வந்து இந்த இந்த வரலாறு, இந்த பதிவில் அவங்களோட பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசைப்பட்டு ஒரு செங்கல் வந்து கொண்டு வந்து, சார் வாங்க சார், ஒரு செங்கல் எடுத்துன்னு வந்து பூஜை பண்றாங்க. வித் ஆல் அப்ரூவல்ஸ், எல்லா எல்லா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் மெம்பர்ஸ்க்கு வணக்கம். நான் விஷால், பொதுச் செயலாளர் பேசுறேன். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. எல்லா அப்ரூவலோட, சிஎம்டிஏ கார்பரேஷன் எல்லா அப்ரூவலோட
முறையாக
முறையாக இந்த கட்டிடம் முறையாக கட்டப்போ கட்டப்படும். இதுக்கு அனைத்து நண்பர்கள், அனைத்து உறுப்பினர்களோட உழைப்பு வீண் போகாது. இந்த கட்டிடம் வரும். இந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் இந்த கட்டடத்தோட திறப்பு விழா. இன்னைக்கு மார்ச் முப்பத்தொன்னு அடிக்கல் நாட்டு விழா. எல்லோரும் வந்து பெரியவங்கள் அத்தனை பேரும் வந்து வாழ்த்துறாங்க. ஒரு செங்கல் வச்சு பூஜை பண்ணி இந்த கட்டடம் ரொம்ப சிறப்பாக வரும்.
Eleven thirty.
September two thousand eighteen அந்த கட்டடம் திறந்ததுக்கு அப்புறம் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மூலியமா உறுப்பினர்கள், நாடக நடிகர்கள், நடிகைகள், சீனியர் ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிகாட்டாக இருக்கும் இந்த கட்டடம். அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு, தலைவர் நாசருக்கு, பொன்வண்ணன் சாருக்கு, கருணாஸ்க்கு, கார்த்தி இங்கிட்ட இல்லை, கார்த்தி வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்த்துட்டு இருக்கான் ராஜஸ்தான்லேருந்து. கார்த்தி இப்போ வருவான் லைவ் ஸ்ட்ரீமிங்கில். Poochi Murugan sir, Ishari Ganesh sir, all the trustees and all senior actors, actresses எல்லோருக்கும் நான் உங்கள் காலை தொட்டு நான் வணங்குறேன். நம்பிக்கை வீண் போகாது.
சத்தியமாக சொல்கிறேன், இந்த கட்டடம் வந்தால் நல்லது நடக்கும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எல்லா தடைகளும் தாண்டி, எல்லா இடைஞ்சல்களும் தாண்டி, சின்ன வயசு பாஷையில் சொன்னால் ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
On the way Rajini
யாராலையும் எங்களை தடுக்க முடியாது.
போராளி நாகன்னு சொல்லுங்க.
நாங்கள் வந்து கஷ்டப்படுறது எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அல்ல, இந்த உறுப்பினர்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. God bless every every youngster. இங்கே இருக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ் அவங்க கொடுத்த உழைப்பு. Hats off to Karthik. Karthik வந்து I love him for what he has given as a contribution. நானும் கார்த்தியும் சேர்ந்து பத்து கோடி ரூபாய் இந்த கட்டிடத்துக்காக நிதியாக ஒதுக்க போகிறோம். இந்த கட்டடம்
மைக்கை மூடாது, மூட இப்படி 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 கீழே போடு.
இந்த கட்டடம் சிறப்பாக வரும். இந்த Nadigar Sangam என்றைக்குமே என்றைக்குமே ரொம்ப சிறப்பாக செயல்படணுன்றது எங்களோட நோக்கம். அனைத்து மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. It's in fact it's building கட்டிட்டு பேசலாம். சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும், வாணிஸ்ரீ அம்மா, சாரதாம்மா, எல்லோருக்கும், சத்யம்மா, எல்லோருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் வாழ்த்தும் போது எங்களுக்கு வந்து அது மட்டும் போதும். We want to do good to this actors association. வேறு எதுவுமே இல்லை மேம். என்றைக்குமே வந்து உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம். ஒரு ஒரு பைசா நாங்கள் வந்து அதுலேருந்து எடுக்க மாட்டோம். நாங்கள் என்றைக்குமே நல்லது மட்டும்தான் செய்வோம், நல்லது மட்டும்தான் யோசிப்போம். இந்த இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்த்துனதில் ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.